இறைமகன் இயேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் தொடரின் வழியாக ஏழாம் நாளாகிய இன்று உங்களை இறை சிந்தனைகளோடு சந்திப்பதில் பெருமிதம் கொள்ளுகிறேன். இந்த தவக்காலமானது இறை வார்த்தைகளை கேட்டும் அதை தியானித்தும் நமது உள்ளத்திற்குள் ஏற்றி வைத்தும் அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்வாகவும் மாற்றுவதற்கு தேவையான மன உறுதியையும் தெளிவையும் நமக்கு தர வேண்டும் என்ற சிந்தனையோடு பயணிப்போம். இறைவனுடைய வார்த்தைகள் எந்த நோக்கத்திற்காக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. மறைநூலில் ஆண்டவர் ஏசாயா இறைவாக்கினர் வழியாக தெளிவாக கூறுகிறார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வரும் மழையும் பனியும் தத்தமது நோக்கத்தை நிறைவேற்றாமல் திரும்பிச் செல்லாதது போல கடவுளின் வாயிலிருந்து புறப்பட்டு வரும் இறைவார்த்தை ஒவ்வொன்றும் எதற்காக, எந்த நோக்கத்திற்காக அவரால் அனுப்பப்பட்டதோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாக திரும்பிச் செல்லாது என்ற ஒரு நற்சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஏழு முதல் பதினைந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமென். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆமென்.
இறையேசுவில் அன்பானவர்களே, நம்முடைய மனங்களை செழுமைப்படுத்துகின்ற இந்த தவக்காலத்தில் நாம் இறைவனோடு இணைய, இறைவனோடு கலந்துறவாட நமக்கு நல்ல ஒரு கருவியாக இருக்கின்ற செயல்பாடு இறைவேண்டலாகும். இறைவார்த்தைகளை பாலமாக கொண்டு கட்டியெழுப்பப்படுகின்ற இறைவேண்டுதல்கள் இறைவனோடு, இறைத்தன்மையோடு நம்மை இணைத்து கொள்ளுகின்றன. எப்படி இறைவேண்டுதல் செய்வது, இறைவனுடன் மன்றாடும் பொழுது என்ன செய்வது என்பதை தம்முடைய சீடர்கள் கேட்டபொழுது இயேசு அழகாக சொல்கிறார். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இறை மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் எக்காலத்திலும் பொருந்தும்படியாக இருக்கிறது. பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய மன்றாட்டுகள் அனைத்துமே, ஜெபங்கள் அனைத்துமே நம்முடைய தேவைகளை கேட்பதாக, தேவைகளுக்காக இறைவனை நிர்பந்திப்பதாக மட்டுமே இருக்கின்றன என்பதை நம்முடைய ஜெபங்களை சீர்தூக்கி பார்த்தாலே நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் சமீப காலங்களில் ஜெபிப்பது என்பது பகட்டு வார்த்தைகளை பயன்படுத்தி பிறருடைய கவனத்தை ஈர்க்கும்படியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து நமது மனங்களில் விதைக்கப்பட்டிருக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது கூட இறைவேண்டல்தான் என்ற ஒரு விஷயத்தை நாம் பெரும்பாலான நேரங்களில் மறந்து விடுகிறோம். நம்முடைய தேவைகளை, எதிர்பார்ப்புகளை அடுக்கிக் கொண்டே செல்வதுதான் பெரும்பாலான நேரங்களில் மன்றாட்டாக இருக்கிறது. இந்த உலகையும் உலகில் உள்ள அனைத்தையுமே உருவாக்கிய இறைவன் தன்னுடைய படைப்புகள் அனைத்திற்கும் எது தேவை, எப்போது, எந்த அளவிற்கு தேவை என்பதை நன்றாக உணர்ந்திருப்பார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட தேவைகள், உடல் நலம், பொருள் நலம் மற்றும் சமூக நலம் சார்ந்த தேவைகள் ஏராளமாக இருக்கின்றன. அவற்றை குறித்து நாம் இறைவனிடம் வேண்டுவது தவறல்ல. மாறாக நம்முடைய வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட ஏதாவது ஒரு சிறிய கொடையாக இருந்தாலும் அதற்கு முதலில் நன்றியை தெரிவித்து கொண்டு, ஏனென்றால் நன்றி சொல்வது என்பது இறைவேண்டலில் முதல் பாகமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கான நன்றியை இறைவனிடம் தெரிவித்து கொண்டு நம் எதிர்கால தேவைகளை நாம் முறையிடுவது வேண்டுதலின் ஒரு பாகம் என்பதில் ஐயமில்லை.
சில நேரங்களில் எந்த ஒரு வார்த்தைகளையுமே உபயோகிக்காமல் இறைவனுடைய திருப்பெயரை தியானித்து கொண்டு இருப்பதும் ஒரு வகை இறைவேண்டல்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனிடம் நம்முடைய மன்றாட்டுகளை ஏறெடுத்து இறுதியாக இறைவேண்டலை நாம் நிறைவு செய்யும் பொழுது நம்முடைய மனதில் உள்ள சுமைகள் அனைத்தும் விலகி மன தூய்மை அடைந்திருக்க வேண்டும். அதற்கு பின்பான செயல்பாடுகள் கடினமாக இல்லாமல் எளிதானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறைவேண்டல் சரியான வழிமுறைகளோடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது அர்த்தமாகிறது. ஜெபிக்கின்ற பொழுது நாம் இறைவனோடு இணைந்திருக்கின்றோம். இறைவனோடு இணைந்திருக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்கின்ற இறைத்தன்மை நம் அன்றாட வாழ்வில் பிற மனிதர்களோடு நாம் பழகுகின்ற பொழுது அந்த இறைத்தன்மையானது பிரதிபலிக்க வேண்டும். இறைத்தன்மை நம்முடைய வாழ்வில் என்றென்றும் நிலையாக இருக்குமானால் அதைவிட மிகப்பெரிய பேறு எதுவுமே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் நமக்கு என்றும் அழியாத நிலையான இறைத்தன்மையை பெற்றுத்தருவதற்கு உதவுவதாய் அமைய வேண்டும் என்ற உறுதியோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கத்தின் உறைவிடமான இறைவா, எம்முடைய வாழ்வில் உமது அருளால் நாங்கள் பெற்றுக்கொண்டுள்ள அனைத்து நன்மைகளுக்காகவும் கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கடைக்கண் பார்வை எம்மீது பதிந்திருப்பதால் மட்டுமே இந்த கொடைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். உம்முடைய அருட்கொடைகள் என்றென்றும் எம்மீது நிலைத்திருக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உலக நடைமுறைகளுக்கு தேவையான தேவைகள் எவ்வளவு இருக்கும் என்பதை நீர் அறிவீர். அந்த தேவைகளை நிறைவேற்றுகின்ற செயல்பாடுகளில் நாங்கள் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சில நேரங்களில் உம்முடைய வார்த்தைகளை புறந்தள்ளி உம்முடைய உடனிருப்பை உதாசீனப்படுத்தி நாங்கள் செயல்பட்ட தருணங்களுக்காக வருந்துகிறோம். எங்களை மன்னித்து எங்கள் குற்றங்களை பொறுத்து தீமையான வழிகளில் நாங்கள் செல்லாமல் எங்களை வழிநடத்தும். உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருட்கொடைகளை நாங்கள் இறையாட்சியின் நலனுக்கு பயன்படுத்த வேண்டுகின்ற அருளை எங்களுக்கு தாரும். எங்களது பொருளாதார உடல் உள நலன்களை நீர் அறிவீர். அவை அனைத்தையும் நாங்கள் நிறைவாக உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு உகந்த மக்களாக நாங்கள் வாழ வேண்டும். வாழ்வதற்கான உறுதியை, மன உறுதியை எங்களுக்கு நீர் தர வேண்டும் என்பது என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.